வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை நாளை தொடங்கி வைக்கிறார். நடப்பு நிதியாண்டில் 3 கோடியே 62 லட்சம் டன் உணவு தானிய உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். அனைத்து அரசு அலுவலகங்களிலும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் கூறியுள்ளார். பூசன் சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கேற்பதில் பெருமை கொள்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் பேட்டிங் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தனா மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய பிரதேச மாநிலம் தார் மாவட்டத்தில் நாளை தொடங்கி வைக்கிறார். ஊட்டச்சத்து மாத விழா நாளை தொடங்கி வரும் மாதம் 2ஆம் தேதி வரை அனைத்து சமூக சுகாதார மையங்களிலும் மாவட்ட மருத்துவமனைகளிலும் நடத்தப்பட உள்ளது. ஆரோக்கியமான பெண் வலுவான குடும்பம் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 1 லட்சம் சுகாதார முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த முகாம்களில் மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் பிரதமரின் மாத்ரு வந்தனா திட்டத்தின் கீழ் 10 லட்சம் மகளிரின் வங்கிக் கணக்குகளில் உதவித்தொகை நாளை செலுத்தப்பட உள்ளது. நடப்பு நிதியாண்டின் ரபி பருவத்தில் 3 கோடியே 62 லட்சம் டன் உணவு தானிய உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற மாநில வேளாண் துறை அமைச்சர்கள் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடப்பு நிதியாண்டில் உணவு தானிய உற்பத்தி இலக்கு கடந்த ஆண்டை விட 2.4% அதிகமாக உள்ளதாக கூறினார். ஒரே நாடு ஒரே விவசாயம் ஒரே அணி என்ற கருப்பொருளின் அடிப்படையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தின் மூலம் வேளாண் துறையை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். அனைத்து அரசு அலுவலகங்களிலும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மின் பகிர்மானம் குறித்த அமைச்சர்கள் குழு கூட்டத்தில் பேசிய அவர், பொதுமக்கள் தரமான மின் பகிர்மானம் செய்வது உறுதி செய்யப்படும் என்று கூறினார். மின்துறையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய மாநில அரசுகள் முறைப்படுத்தும் ஆணையத்துடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். நாட்டின் சுகாதார பரிமாற்றத்தில் மருத்துவ தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஆசிய பசிபிக் மருத்துவ தொழில்நுட்ப அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர், பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை எளிதாக கிடைப்பதில் மருத்துவ தொழில்நுட்பம் முக்கியத்துவம் பெறுவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல், மருத்துவ உபகரணங்கள் உற்பத்தியில் 100% வெளிநாட்டு முதலீடுகளுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதை சுட்டிக்காட்டினார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு கிடைத்த 1300க்கும் மேற்பட்ட பரிசுப் பொருட்கள் இன்று முதல் இணையதளம் மூலம் ஏலத்தில் விடப்பட உள்ளதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று இதனை தெரிவித்த அவர், இதன் மூலம் கிடைக்கும் நிதி நமாமி கங்கை இயக்கம் உள்ளிட்ட அரசு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என்றார். இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முதன்மை என்ற கொள்கையின் அடிப்படையில் மொரீஷியஸ் நாட்டிற்கு சிறப்பிடம் உள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று குடியரசுத் தலைவரை அவரது மாளிகையில் மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலம் சந்தித்து பேசினார். இந்தியா மொரீஷியஸ் இடையேயான இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடையும் என்று திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கிடையேயான நட்புடன் கூடிய உறவு முக்கியமானது என்றும், வரலாறு, மொழி, கலாச்சாரம், நன்மதிப்பு போன்றவற்றை இரு நாடுகளும் பகிர்ந்து கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மொரீஷியஸ் நாட்டிற்கு இந்தியா அளிக்கும் சிறப்பு பொருளாதார உதவி மூலம் அந்நாட்டு மக்களின் தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று குடியரசுத் தலைவர் நம்பிக்கை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பூசன் சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கேற்பதில் பெருமை கொள்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வேவ்ஸ் மற்றும் பாரத் பவ் மூலம் இந்தியாவின் திறன்மிக்க பொருளாதாரம், பாரம்பரியம் மற்றும் திறமை பறைசாற்றப்படும் என்று அவர் கூறினார். தென்கொரியாவின் பூசன் நகரில் நாளை தொடங்கவுள்ள சர்வதேச திரைப்பட விழாவில் அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தலைமையிலான பிரதிநிதிகள் குழு கலந்து கொள்ளவுள்ளது. இந்த திரைப்பட விழா நாளை தொடங்கி வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. பிரதமரின் மீன்வள திட்டத்தின் கீழ் மானிய விலையில் விசைப்படகுகள் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டம் ஆழ்கடல் மீனவர்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளத்தைச் சேர்ந்த மீனவர் ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
அந்த பிரதமர் மோடி திட்டத்தில் போட்டு வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு 30 லட்ச ரூபாய் எங்களுக்கு மானியம் கிடைக்கும். அதனால பெரிய பெரிய போட்டு வைக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு நல்லா அது ஊக்கமா இருக்கு சார். இப்போ நல்ல பெரிய போட்டு இருக்கிறதுனால 15 நாள் 20 நாள் கடல்லே தங்கி நல்லா நிறைய மீன் பிடிச்சிட்டு வரோம். அதனால எங்களுக்கு நல்ல உதவியா இருக்கு சார். அதுக்கு இந்த சேட்டலைட் போன் ஒன்று கொடுத்துருக்காங்க சார். அது வந்து இன்னும் எங்களுக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கு, ஒரு உதவியா இருக்கு. பாதுகாப்புன்னா முன்னாடி இந்த குறிப்பிட்ட தூரத்துல தான் எங்களால் அந்த கரைக்கு தொடர்பு கொள்ள முடியும். இப்போ சேட்டலைட் போனுங்கிறதுனால லாங் டிஸ்டன்ஸ் போனாலும் நாங்கள் சப்போஸ் ஒரு போட்டு பழுதாயிட்டாலும் இங்கே சொன்னோம்னா உடனே அடுத்த போட்டில் ஸ்பேர் கொண்டு வந்து எங்களை அது சரி பண்ணி நாங்களும் கடற்கரைக்கு வர்றதுக்கு, பாதுகாப்பாக திரும்பி வர்றதுக்கு அது ரொம்ப பேர் உதவியா இருக்கு சார். அந்த மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி சார்.
பீகார் மாநிலத்தில் மாணவர் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் 4 லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லாமல் வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கு இந்த மாணவர் கடன் அட்டை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். இத்திட்டத்தின் கீழ் பொதுப்பிரிவு மாணவர்கள் இதுவரை 4% வட்டி செலுத்தி வந்ததாகவும் இந்த வட்டி ரத்து செய்யப்படும் என்றும் திரு நிதிஷ்குமார் தெரிவித்தார். போதைப்பொருள் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தமிழகத்தின் சென்னை தீவுத்திடலில் இம்மாதம் 28ஆம் தேதி சோல்ஸ் ஃபார் சோல்ஸ் என்ற விழிப்புணர்வு ஓட்டப்பந்தயம் நடைபெறவுள்ளது. மத்திய தோல் ஏற்றுமதி கழகம் இதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக அதன் செயல் இயக்குநர் திரு ஆர் செல்வம் இன்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இந்திய தோல் பொருட்கள் ஏற்றுமதி கழகம் மற்றும் தமிழக அரசு இணைந்து இரண்டாவது மாரத்தான் போட்டியை இந்த வருடம் வருகின்ற செப்டம்பர் 28ஆம் தேதி சென்னை தீவுத்திடலில் நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் 42 கல்லூரிகளுக்கும் மேற்பட்ட மாணவிகள், மாணவர்கள் பெருமளவில் பங்கேற்கின்றனர். அதாவது இந்த வருடம் நடப்பது இரண்டாவது பதிப்பு. போன ஆண்டு இதே மாதம் செப்டம்பர் 28ஆம் தேதி இதே போட்டி நடைபெற்றது. அதில் ஏறத்தாழ 5000 மாணவிகள், மாணவர்கள் பங்கேற்றனர். அதுவும் தமிழக அரசுடன் இணைந்து இந்த போட்டியை நடைமுறைப்படுத்தினோம். இந்த வருடம் தமிழக அரசுடன் இணைந்து இதை நடைமுறைப்படுத்துகிறோம். இதற்கு அடுத்த கட்டமாக எங்கெல்லாம் தோல் பொருட்கள், காலணிகள் உற்பத்தி நிறுவனங்கள் உள்ளதோ அங்கெல்லாம் இந்த போட்டி நடைபெறும். குறிப்பாக கான்பூர், ஆக்ரா, டெல்லி, கல்கத்தா, மும்பை போன்ற மாநகரங்கள் அங்கு இது ஒரு மாபெரும் விழிப்புணர்வு போட்டியாக உள்ளது.
ஜம்மு காஷ்மீரின் தோடா மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக தடை செய்யப்பட்டிருந்த இணையதள சேவை இன்று செயல்பாட்டுக்கு வந்தது. ஆம் ஆத்மி கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு மெஹராஜ் மாலிக் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட போராட்டங்களை கட்டுப்படுத்தும் வகையில் இணையதள சேவை தடை செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உத்தராகண்டில் பெய்த கனமழை காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டேராடூனில் பல வீடுகள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளன. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பவுந்தா கல்வி நிறுவனத்தைச் சேர்ந்த 200 மாணவர்களை மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சர்வதேச மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் பேட்டிங் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தனா மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் இன்று வெளியிட்டுள்ள பட்டியலில் இங்கிலாந்து கிரிக்கெட் அணித் தலைவர் நாட் சேவியரை பின்னுக்கு தள்ளி ஸ்மிருதி மந்தனா முதலிடம் பெற்றுள்ளார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரிலிருந்து நடுவர் ஆண்டி பைக்ராப்டை மாற்ற வேண்டும் என்று பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் வேண்டுகோளை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் நிராகரித்துள்ளது.
துபாயில் அண்மையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற கிரிக்கெட் போட்டிக்கு பின்னர் மைதானத்தில் இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுடன் கைகுலுக்க தவறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடுவர் ஆண்டி பைக்ராஃப்டுக்கு எதிராக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் புகார் அளித்திருந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை நாளை தொடங்கி வைக்கிறார். நடப்பு நிதியாண்டில் 3 கோடியே 62 லட்சம் டன் உணவு தானிய உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். அனைத்து அரசு அலுவலகங்களிலும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். பூசன் சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கேற்பதில் பெருமை கொள்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் பேட்டிங் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் ஸ்மிருதி மந்தனா மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.